அட ஒன்ன விட்டா யாரும் இல்ல உறவே என் ஆசை உறவே. உறவுகளே, என் இனிய உணவு பிரியர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க ஜெய். ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்குது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. ஸோ வணக்கம் செஃப் சுபா அவர்களுக்கு.
வணக்கம் ஜெய், நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? சூப்பர்.
இப்போ வந்து நம்ம அதுதான் அதுதான் நீ கேட்க வேண்டாம், நானே சொல்லிடுறேன்.
இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க? அதே தான். ஆ ஆ
தேங்காய் பாறை மீன் புட்டு, அரைச்சி விட்டு நண்டு குழம்பு.
இன்னைக்கு வந்து மீன் நண்டு அதை வச்சு ஒரு டிஃப்ரெண்டான டிஷ்.
ஆமாம்
போன வாரம் சொன்ன மாதிரி மெயின்டைன் பண்றீங்க.
ஆமாம். இப்போ வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன்.
ஆ ஓகே.
எதுக்கு கொதிக்க வச்சுருக்கேன்னா அந்த தேங்காய் பாறை மீனை இதில் போடுறதுக்காக.
போன வாட்டி வந்து காரப்பொடி மீன் இந்த லாங் பேக் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இது வந்து
ஸோ யூஸ்வலாக புட்டுனாலே சொரா மீன் செய்வோம், வஞ்சர மீன் புட்டு இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இந்த சின்ன மீனில் எப்படி புட்டு பண்ணுறது எல்லாம் ஒரு யோசனை இருக்கும்.
ம்
ஸோ இந்த தேங்காய் பாறை மீனில் புட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும்.
ம்
பேர் வந்து தேங்காய் பாறை மீன், ஓகேவா? இது சின்ன சைஸு, சின்ன மீனுங்க தான். ஸோ இதில் வந்து புட்டு பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த சொரா புட்டு அந்த மாதிரிலாம் பண்ண அந்த மாதிரி.
ஆ அந்த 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 கேட்டகரி தான் இது.
ஆ
இதில் இந்த தேங்காய் பாறை மீனில் பண்ணுறது.
ரைட்.
மீனை உள்ளே போட்டாச்சு. இப்போ மீன் நல்லா கொதிச்சு வரட்டும் நமக்கு.
ம்
இது கூட கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி இதில் போட்டுருவோம்.
ம்
ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம வறுத்து அரைச்ச நண்டு குழம்பு இது எப்படி வைக்க போகிறோங்கிறத பார்த்துடலாம்.
நண்டு. ம் ஓகே.
இப்போ எதெல்லாம் வறுக்க போகிறோம் நண்டுக்கு, எதெல்லாம் அரைக்க போகிறோங்கிறதையும் இப்போ பார்க்கலாம்.
ம்
ஜெய், இப்போ நம்ம வறுத்து அரைச்ச நண்டுக்கு தேவையானது பார்த்தோம்னா தனியா.
ஓகே.
தனியா வந்து நல்லா ஒரு ஸ்பூனுக்கு போட்டுருங்க.
ம்
சீரகம்,
இந்த டிஷ் எந்த ஊர்லேயே ஃபேமஸுங்களா?
இது செட்டிநாடு பக்கம் ரொம்ப ஃபேமஸ். காரைக்குடி, செட்டிநாடு இந்த மாதிரி சைடில் வந்து இந்த நண்டு மசாலா ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ சீரகம், சோம்பு
இது பொங்கி வருதுங்க.
சிம்மில் வச்சுருவோம்.
ஓகே. ஆ
சோம்பு அந்த மீன் வெந்து வரும்போது லேசாக அந்த தோல்லாம் வழட்டிகிட்டே வந்துட்டுருக்கோம்.
ஓகே. இந்த இந்த சைட்லலாம் வந்திருக்குங்க அந்த மாதிரியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
சரி, இப்போ இதை வந்து பார்த்துருவோம். இதை ட்ரையாக ரோஸ்ட் பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, ஒரு நாலு மிளகா போட்டுடலாம். உன் ஆசைக்கு இன்னொன்னையும் போட்டுடலாம். நல்லா காரசாரமாக இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும்.
காரமா? ஆ நான் தாங்க சாப்பிடணும், நான் தாங்க சாப்பிடணும்.
அதான் கார நண்டு ஆக்சுவலாக நல்லா காரசாரமாக செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ இதையும் இப்படி வறுத்து இது கூடவே கொஞ்சம் மிளகும் போட்டுடலாம். நம்ம மிளகு போடலை, இப்போ போட்டுருவோம். மிளகு, சீரகம், சோம்பு, தனியா, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் இதில் போட்டிருக்கோம்.
ம்
இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம்.
ஓகே.
இப்போது இன்னும் வறுக்க வேண்டிய மசாலா ஐட்டம்ஸ் பார்த்தோம்னா வெங்காயம், அதாவது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிடலாம். இது எல்லாம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் போல் எண்ணெய்.
ம்.
இதுக்கு வெங்காயம் பார்த்தோம்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை போட்டுருங்க.
சூப்பர்.
அதாவது ஒரு வெங்காயங்க, நம்ம பெரிய வெங்காயம் ஒன்று, அதை ஒரு வதக்கு வதக்கிறோம், நல்லா வதக்கி விடுறோம். இது கூடவே தக்காளி. தக்காளி பார்த்தோம்னா நல்லா அந்த ஒரு தக்காளி ஃபுல்லாக கூட போட்டுடலாம்.
ம்.
தக்காளியை நல்லா வதக்கிறோம். ஓகேவா? இதை வதக்கியாச்சு. இதை வதக்கிட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்து விடணும். ஓகே, இஞ்சி பூண்டையும் சேர்த்தாச்சு. நல்லா இதையும் வதக்கி கொடுத்துட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து போட்டுடுறோம். இது வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் கூல் ஆக்கிடுவோம்.
ஓகே. இதை நீங்கள் ஜாரில் வந்து போட்டு அரைப்பீங்க கொஞ்சம் நேரத்தில்.
ஆமாம், இதை நே கொஞ்சம் நேரம் ஃப்ரீ பண்ணி விட்டுடலாம். அதுக்குள்ளே புட்டுக்கு நம்ம மீன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுக்கிறோம்.
ஓகே.
இப்போ வந்து நம்மளோட மீனை வந்து இதில் வச்சு ஆற வைக்கணும் கொஞ்சம் நேரம். மீனை வந்து இந்த மீனை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு குழச்சி உடச்சிடாதீங்க. ஏன்னா இதில் சின்ன முள்ளுங்க அதிகம்.
ஆ.
சரியா? இது வந்து ப்ராப்பராக நம்ம கை வச்சு எடுத்தா மட்டும்தான் இதோட முள்ளெல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்துட்டு சின்ன பிள்ளைங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க இந்த புட்டு. அதாவது சின்ன மீனில் தான் சத்து அதிகம் ஆக்சுவலாக. இந்த மீன் கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ள நமக்கு இங்கே ஆறி போச்சு நண்டு மசாலா.
ஓகே. சரி.
அதை அரைச்சிருவோமா?
ஆஹா. அரைச்சிடுறீங்களா?
ஓகே. இப்போ இது கூடவே வந்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி இதையும் சேர்த்து அரைச்சிட போகிறோம். இந்த மசால் கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும் நண்டுக்கு, ரொம்பவே நல்லா வரும். இதை நம்ம அரைச்சிடலாம்.
இதுதான் நம்மளோட நண்டு மசாலுக்கு வேண்டிய அரை அரவை அரைக்கிற மசாலா இதுதான்.
ஓகே, சூப்பர். ஓகே,
ஸோ இதை வச்சு தான் நம்ம நண்டு இப்போ செய்ய போகிறோம்.
அது கொஞ்ச நேரம் ஆற வச்சிங்களா? இப்போ ஆற வைக்காங்க வாய்ப்புகள் இருக்கா?
ஆ இப்படி திறந்து வச்சு ஆற வச்சு தானே நம்ம அரைச்சோம்.
Okay, super.
So okay, இப்போ வந்து நம்ம பா பேன் அடுப்பில் வச்சுட்டு இப்போ நண்டு தாளிப்பு எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்த்துடலாம்.
ம் நண்டு தாளிப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்களாக வந்து வெளியே போயிட்டு கொஞ்சம் அப்படியே தாளிச்சிட்டு வரலான்னு இருக்கோம்.
போயிட்டு வா.
நாங்கள் ஒரு short commercial break வந்துடுறேன்.
Okay, break. Okay, நானும் வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம பேன் சூடாகிட்டு வந்திருக்கு. இப்போ இது கூட எண்ணெய் ஊற்றிடலாம். நண்டுக்கு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, மீன் குழம்புக்கெலாம் ஊற்றுற மாதிரி. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே கருவேப்பிலை, இதில் வந்து நல்ல அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து சூப்பராக இறங்கியிருக்கணும் இந்த நண்டு மசாலில். இந்த எண்ணெயில் கருவேப்பிலை இறங்குற மாதிரி நல்லா பெரட்டியே விடுங்க. இப்போ நண்டு எடுத்து இதில் போட்டுற போகிறோம்.
ஓ, லாஸ்ட் டைம் நண்டு நீங்கள் இடிச்சு கொண்டு வந்தீங்க, இப்போ வந்து ஃபுல்லாகவே
ஆமாம், உடச்சி நண்டு உடச்சி கொண்டு வந்திருக்கோம் இப்போ. இப்போ வந்து இதை நண்டை நல்லா எண்ணெயிலே பரட்டி விடணும். இது கூடவே கொஞ்சம் போல் மஞ்சள் தூள். நான்வெஜ்ஜுங்கிறதால இந்த மஞ்சள் தூளை ஆட் பண்ணிடுவோம். நண்டை நல்லா பரட்டிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத இதனோட சேர்த்துருவோம். கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே பரட்டி கொடுங்க, செம்மையாக இருக்கும்.
இப்போ இந்த மசாலாவை வந்து நீங்கள் அதில் போட்டு கலருவீர்கள்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆமாம், இதை இதில் போட்டு கிளறிடவா?
ஆமாம், Yes yes.
Okay, இதில் போட்டு கிளறிடலாம். ஓகே, இப்போ நண்டு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஆ
இதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துடலாம். இன்னும் நம்ம உப்பே போடலை.
போடலை இல்லைங்களா? நானும் கேட்கலான்னு வந்தேன் ஆக்சுவலி.
இதோட வாசனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் நண்டுக்கு. இந்த மசாலா
நீங்கள் சொன்ன மாதிரி செட்டிநாடு ஃப்ளேவர் தான் போலையே.
வந்துடுச்சா?
ஆ தெரியுது பார்க்கும்பொழுது.
ஆமாம். ஸோ இதுக்கு வந்து உப்பு.
உப்பு போட்டாச்சு.
என்ன?
நல்லா பெரட்டி விட்டு நண்டை மூடி வச்சிடலாமா?
ம்.
மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நண்டு நல்லா வேகட்டும்.
ஸோ நண்டை வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டிங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபிஷ்ஷுக்கு வருவோம்.
ஆமாம்,
நாங்கள் க்ளோஸ் பண்ணுறேங்க.
க்ளோஸ் பண்ணிடலாம். மீனை வந்து முள்ளை எப்படி எடுத்து காட்டணுங்கிறத பார்த்துடலாம்.
ம்.
இப்போ வந்து அவ்வளோதாங்க. இதில் இந்த சைடு முள் இருக்கும். ஸோ இதை வந்து இப்படி எடுத்துருங்க. அவ்வளோதான் ஜெய், இதை எடுத்தாச்சு. இதை இப்படி போட்டுறோம்.
இது ஒவ்வொன்றா நீங்கள் ஆஞ்சிக்கிட்டு இருக்கணுமா இப்போது
ஆமாம், நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், சாப்பிட்ணும், ஒரு வித்தியாசமாக வேணும்னா மெனக்கெடணும் கட்டாயம்.
அப்படின்னு மெனக்கெட்டு தான். கரெக்ட் தான்.
இந்த சொ பாறை மீனில் இந்த மாதிரி புட்டு செஞ்சால் சொரா மீனுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் டேஸ்ட்டில்.
ம்
ஜெய், நீ சும்மா தானே நிற்கிற, நண்டு ஓப்பன் பண்ணு, ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மூடி வச்சிரு.
ஆ ஆஹா,
எப்படி இருக்கு நண்டு, சௌக்கியமாக இருக்கான்னு கேட்டுட்டு கேளு.
ஸ்மெல் நல்லா இருக்கு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா? ஆ,
நல்லா இருக்கீங்களா? ஆ ஓகேவா? கரெக்டாக கே கலரிட்டேனா?
கலரிட்ட சூப்பராக கலரிட்ட டெவலப் ஆயிருக்க. அப்படியே மூடிடு.
ஓகே. ஸோ பாறை மீன் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன். எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அதிகமாக இது வந்து சப்ளை ஆகுது சொல்ல முடியுமா உங்களால்? ஏன்னா நீங்கள் மீனை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறீங்க.
கேரளா கேரளா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அதிகமாக
கேரளாவா? தமிழ்நாடு இல்லையா அப்போ?
மீன். ஆக்சுவலாக கேரளா தேங்காய் பாறை மீன் உனக்கு கேரளா தான் அதிகமாக.
கேரளா.
இப்போ வந்து நம்ம மீனை வந்து ரெடியாக வச்சுருக்கோம்.
ம்.
இது கூட வந்து மிளகாய்த்தூள்,
மிளகாய்த்தூள். சரி, மீன் நண்டு இந்த மாதிரி வந்து நிறைய செய்கிறீங்களே, நண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டுக்கெலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறீங்களே.
ம்
அட் the same time இந்த வேறு எதனா இந்த வெஜிடேரியன் டிஷ்ஷாக வந்து நீங்கள் எதனா சொல்லணும் ம மக்களுக்கு வந்து கோல்டு சரிகிற மாதிரி இந்த சீசன் இல்லைங்களா இதெல்லாம், அந்த மாதிரி எதனா டிஃப்ரெண்ட் டைப்.
ம் அது மஷ்ரூம் சூப்லாம் பண்ணலாம்.
மஷ்ரூம் சூப் நான் ஒரு சூ சூப் கேள்விப்பட்டிருக்கேன், தூது தூதுவாழை.
தூதுவளை சூப்பு, அப்புறம் வந்து திருநீர் முடக்கத்தான்,
ம். முடக்க முடக்கத்தான் முடக்கத்தான் முடக்கத்தான்.
அது பேர் முடக்கத்தான்.
ம்.
அப்புறம் வந்து திருநீற்று பச்சை, அதில் சூப்பு பண்ணுவாங்க.
திருநீற்று பச்சை.
திருநீற்று பச்சை இதில் சூப்பு பண்ணால் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஓகே. ம்.
இந்த குளிர் நேரத்துக்கு சளி, உடம்பு வலி, வாதம், அந்த கபம், பித்தம் எல்லாத்தையும் எடுக்குமா.
என்ன ரைமிங்கா சளி அதுல வலி எல்லாம் போயிடும்.
ஸோ திருநீற்று பச்சைங்கிறது வந்து அது ஒரு இலை,
ஆஹா. நான்
அதில் சூப்பு பண்ணுறாங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
அப்படி சரி, ஓகே.
ம் சரி, ஓகே. இதில் மிளகாத்தூள் போட்டாச்சு, கூடவே மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், உப்பு.
கொஞ்சம் போல் போடலாம். இதை அப்படியே லைட்டாக பரட்டி விட்டு வச்சிருவோம்.
ஓ, ஏன்னா அங்கே குத்திக்கும் ஒரு சில முள் இருக்கும்.
ரொம்ப குத்தி குடைய வேண்டாம். ஸோ நம்ம புட் இல்லை முள்ளுலாம் இல்லையே, ஒரு முள்ளு இருக்காது.
கரெக்டா?
நான் க்ளீனாக எடுத்துட்டேன். ஸோ இல்லைம்மா, முள் இருக்காது இதில்.
அம்மா சோக்கு சோக்கு இருக்க.
நம்ம இப்போது வெங்காயம் போட்டு பரட்டும் போது அப்பவும் குத்துவோம்ல, ஆ அப்போ போதும், அப்போ குத்துனா போதும்.
ஆமா,
இது இப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டு சாப்பிடும்போது.
முள்ளு குத்துமா குத்தாதா அப்படின்ற ஒரு டிபேட் வந்து பிரபலமா பயங்கர பரபரப்பா இங்க எனக்கும் அவங்களுக்கும் போயிட்டு இருக்கு. முள்ளு குத்துமா குத்தாதா அப்படின்ற சந்தேகத்துக்கு வந்து பதில் சொல்லுவாங்க சுபா அவர்கள்.
ஏய்
ஏங்க எத்தனை டிபேட் ஷோ பாக்குறீங்க?
முள்ளெல்லாம் குத்தாது, எடுத்து வச்சாச்சு. வா, பேன் எடுத்து வச்சிரு, துவங்கி வை விழாவை. இதில் தேவையான அளவு எண்ணெய், அதாவது நம்மளோட மீன் புட்டுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
ம்,
அதுக்கு நடுவில் இந்த நண்டை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா?
ரொம்ப நேரம் ஆச்சுங்க பாவம். அந்த குழந்தைங்க என்ன பண்றாங்கன்னா
இவங்க வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. ஓகேவா?
இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க, வெந்துட்டாங்க.
ஆ
வெந்துட்டாங்கன்றது எப்படி தெரியும்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோ கத்தி இப்படி உள்ள போகுது பாருங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். இது அப்படியே இருக்கட்டும், அப்புறமா பிளேட்டிங் பண்ணுவோம். ஓகே, இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய், அதாவது ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் பொடியாக வெட்டியாச்சுங்க. அப்புறம் வெங்காயம் பொடியாக வெட்டினது, வெங்காயம் ஒரு வெங்காயத்தை இதில் போட்டுருவோம்.
ஆ
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுருங்க.
நைஸ்.
ஆக்சுவலி இந்த புட்டுலேயே முட்டை போட்டும் பண்ணலாம். இது கூடவே கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நினைச்சேன் இவன் இல்லாம இந்த டிஷ் இருக்கு சொல்லுங்க.
அதானே இவன் தானே வாசனை.
ஆமா,
சும்மா ஒரு அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மீனை இதுக்குள்ளே போட போகிறோம்.
நைஸ். இந்த சிக்கன்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கு. மீன் மாதிரி தெரியல எனக்கு இங்கேருந்து பார்க்க.
இப்போ நல்லா இந்த மசாலா, அதாவது மிளகாய்த்தூள் வந்து வெந்து வரணும். இப்போ அந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நல்லா இருக்கா?
எனக்கு ஒரு ஸ்மெல் நல்லா வருது. மிளகாத்தூள் வாசனை தானே வருது. ஆ ஆஹா
ஆமாம், அந்த அந்த வாசனை வந்து போகணும். அது போன பிறகு அந்த மீனோட வாசனை அப்படியே வரும்.
இது கொஞ்ச நேரம் பரட்டிகிட்டே இருக்கலாம். உடனே எடுத்துடாதீங்க, ஏன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கேன், அது பொரியணும்.
ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணுமா? நீங்கள் ஒரு சில டிஷ்லாம் சிம்லேயே வச்சு பண்ணுவீங்களே.
இல்லை, இது லோ ஃப்ளேம் வேண்டாம், மீடி ஓரளவு மீடியம் ஃப்ளேம் வச்சாலே போதும்.
வேணாம். ஓகே,
நம்மளோட சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
இந்த நேரம், இந்த தருணம், டேஸ்ட் பண்ணக்கூடிய தருணம்.
நம்மளோட பாறை மீன் புட்டு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம நண்டோட நண்டு குழம்பையும் பவுலில் எடுத்துடலாம்.
ஓ, நிறைய நிறைய குழம்பு அள்ளி போடுங்க, நிறைய கிரேவிஸ்லாம் போடுங்க, அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஜெய், நம்மளோட பாறை மீன் புட்டும் நண்டு வறுத்து அரைச்ச நண்டு மசாலா.
பாறை மீன் புட்டு மற்றும் வறுத்தரிச்ச நண்டு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு தெரியல, நான் நிறைய கரெக்டாக மார்க் போடுவேன்.
ம் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்,
ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருந்தாலும் கரெக்டாக மார்க் போடுவேன்.
ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அவர்.
கலரில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் வந்து மறந்துட்டீங்க, கொத்தமல்லி வந்து இதில் நீங்கள் டெக்கரேஷன்.
Minus one
so அதனால் வந்து இப்போ நான் வந்து அதுக்கு
மைனஸ் ஒன்னா டூவா சார்?
அவ்வளோ சாப்பிடல, நான் அவ்வளோ கல் நெஞ்சக்காரன்லாம் இல்லை, லைட்டாக தான். ஓகே, இப்போ பாருங்க கலர்ஃபுல்லாக இருக்கா?
ஏ அழகாக இருக்குடா.
நைன் அண்ட் ஆஃப் மார்க் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணுறேன்.
அரை மார்க்கு குறைச்சிட்டாங்க, கொத்தமல்லி போடலையாம்.
பாறை மீன் முட்டு கொடுத்த அந்த ஐ மீன் எடுத்த அந்த ஆஃப் மார்க்கை வந்து இப்போ நான் உங்களுக்காக மறுபடியும் கொடுக்குறேன்.
நன்றி வாத்தியாரே.
நல்லா இருக்குது, கரெக்டாக உப்பு காரம்லாம் பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம் ம்
நெக்ஸ்ட் வந்து நண்டு செட்டிநாட்.
நண்டு அரைச்சி அரைச்சி விட்டா நண்டு மசாலா.
ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கிரேவி தான்.
ம்
பார்க்கும் போதே வந்து இந்த செட்டிநாட் ஃப்ளேவர் நான் குக் பண்ணும் போதே பார்த்துட்டேன். குழம்பு நான் டேஸ்ட் பண்ணுறேன். சூப்பர், Nice nice.
நன்றிங்க.
So ரெண்டுமே சூப்பர்.
Officer நல்லா இருக்குன்னு சொல்லிட்டார்.
அண்டு பர்டிகுலர்லி நண்டு வந்து எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குது.
Thank you
அந்த காரம் உரைக்கிறதுலேருந்து பக்கம் அந்த செட்டிநாட் ஃப்ளேவர் பக்காவாக இருக்குது.
thank you.
So okay fine. So இந்த டிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்மளுடைய நேரம் ரொம்ப கம்மியான நேரத்துலேயே வந்து முடிச்சுட்டாங்க. So and thank you so மச்க்கா, ஃபேண்டாஸ்டிக்கான dishes வந்து பண்ணியிருக்கீங்க இன்றைக்கும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அமேசிங்கான டிஷ்ஷஸோட வந்து நீங்கள் வந்து அப்படியே பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. ஜெய் சாப்பிடுவானா மக்களுக்கு சொல்லுவானா.
Oh super.
Okay ஓகே ஸோ இதோட நம்மளோட நிகழ்ச்சி வந்து முடிவடைகிறது.
வணக்கம்,
அடுத்த நிகழ்ச்சியில் நான் வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. Bye guys.
பாய்.